السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிற அவதியுற்று இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் மரணிக்குகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, வயநாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது என்பதை எல்லோருக்கும் அறிந்த செய்தி.
இதை கேள்விப்பட்ட பலதரப்பட்ட மக்களும் தங்களால் முடிந்த அளவிற்கு உதவி செய்தாலும் கூட இதில் அதிகம் உதவி செய்யக்கூடிய என்று பார்க்கிற பொழுது முஸ்லிம்கள் தான் என்பதை நமக்கு பேப்பர் செய்திகளும் மீடியாக்களும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது இந்த பாதிப்பு மட்டுமல்ல, எங்கு பாதித்தாலும் அந்த பாதிப்பு நடந்த இடத்தில் பெரும்பான்மையான மக்கள் கடுமையான முறையில் உதவி செய்வதும் தங்கள் பொருளாதாரத்தை வாரி வழங்குவதும் முஸ்லிம்கள் என்பதில் நாம் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த பாடம் நமக்கு செயல் வடிவத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இந்த வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காந்தபுரம் முசல்லியார் என்று சொல்லக்கூடிய அபுபக்கர் முசலியார் என்று ஃபேமஸாக பேசுவார்கள். உண்மையில் ஒரு ஆலிமாக இருந்து தன்னுடைய ஒரு 70 வயதுக்குள் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி, மார்க்கத்திற்காக அர்ப்பணித்த தங்களுடைய அயராத உழைப்பு, அவரிடத்தில் என்ன காலேஜ் இல்லை என்கிற அளவிற்கு எல்லா காலேஜுகளும் வைத்து நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட அவரிடத்தில் மட்டும் 5000 அனாதை குழந்தைகள் மட்டுமே இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கில் செலவு செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அவர்களுக்கு நீண்ட ஆயுளை வழங்கி அருள்வானாக. அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த மீட்டெடுப்பு பணி முடிந்த பிறகு யாரெல்லாம் வீடை இழந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் வீட்டை கட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி முதல்வரிடத்தில் வந்து வாக்குறுதி கொடுத்து சென்றிருக்கிறார். அதுபோன்று லூலுல்வா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம், அவர் கிட்டத்தட்ட 300 வீடுகள் கட்டித் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி பலதரப்பட்ட மக்களும், அதில் குறிப்பாக முஸ்லிம்கள் தங்களுடைய சொத்துக்களில் ஏகபட்சமாக அந்த மக்களுக்கு வாரி வழங்குவதற்கு தயாராக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நம்மை போன்றவர்கள் அனுப்பக்கூடிய நிவாரண நிதிகளை ஆங்காங்கே இடைமறித்து, எப்படி கழுகு எங்கடா மீன் கிடைக்கும் என்று சொல்லி கடலிலும் ஆறிலும் மேலே சுத்தி கொண்டிருக்குமோ, அதுபோன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செல்கிற அந்த பொருளாதாரத்தை தட்டி பறிப்பதற்கென்று ஒரு கூட்டமும் நின்று கொண்டு பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வருகிற பொழுது, மனிதாபிமானத்தோடு வாழக்கூடிய இந்த சமூகத்திற்கு மத்தியில் மனிதாபிமானம் செத்துப்போன சில உள்ளங்களும் இப்படி இருக்கிறது என்கிற பொழுது நமக்கு வருத்தப்படுகிறது. அதில் ஒரு செய்தி நம்ம சொன்னால், ஹம்சா என்று சொல்லக்கூடிய திருச்சூரை சார்ந்த கடந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் செல்வாக்குள்ளவர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் வைத்திருக்கிறார். அதில் கிட்டத்தட்ட 3000 பேர்களுக்கு அழைப்பு கொடுத்து ஒரு படோபடமான ஒரு விருந்தேற்பரை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த நிகழ்வு நடந்த பிறகு அவரது திருமணத்தினுடைய செலவினங்களை எல்லாம் அந்த மக்களுக்கு கொடுத்து விட என்பதற்காக யாரை திருமணம் முடிக்கிறாரோ அவர் வீட்டாரும் இந்த பெண் வீட்டாரும் சேர்ந்து அவர்களுக்கு மத்தியில் குடும்பத்தோடு திருமணத்தை முடித்துக் கொண்டு அந்த செலவினங்களை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கலாம் என்று முடிவு செய்து இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். எதற்கு சொல்ல என்று சொன்னால், இது ஒரு மனிதாபிமானமாக இருந்தாலும் கூட திருமணம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். திருமணத்தில் செலவினங்கள் எதில் குறைவு இருக்கிறதோ அந்த திருமணத்தில் தான் பரக்கத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு திருமணம் எப்படி இருக்கு அப்படின்னா, இருக்கிறவரா இருந்தாலும் சரி இல்லாதவராக இருந்தாலும் சரி, திருமணம் முடிக்கும் பொழுது நம்மளோட கெத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி பல லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தேவையில்லாமல் செலவு செய்யக்கூடிய ஒரு அனாச்சாரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல இந்த பெஃபே அப்படின்னு சொல்லி ஐட்டம் வந்துருச்சு. உட்கார்ந்து சாப்பாடு போட்டு கண்ணியமா அனுப்புறது ஒரு பக்கம், இப்ப பிச்சைக்கார பையன் மாதிரி இந்த தட்டை கையில கொடுத்து அவன் அவன் தேர்ந்தெடுத்து சாப்பிடணும்னு சொல்லி அது எந்த அளவுக்கு ஈமான்தாரிகள் கூட வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு அந்த திருமணத்தில் கலந்து கொள்கிற பொழுது அந்த பிச்சைக்கார உணவை சாப்பிடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டது. அது என்ன அப்படின்னா, சுன்னத்தான பல காரியங்கள் கெட்டு போனது மட்டுமல்ல, உணவு வீண்வரையம் என்று சொன்னால் அவ்வளவு வீண்வரையம். அந்த அளவுக்கு இன்றைக்கு எல்லாம் தன்னுடைய கெப்பாசிட்டியை காமிப்பதற்காக, தன்னுடைய கெத்தை காமிப்பதற்காக பெரும் பெரும் ஹோட்டலில் பெரும் பெரும் மண்டபத்தில் திருமணம் முடித்து தங்களுடைய பணங்களை வீண்விரயம் செய்கிறார்கள். ஆனால் தங்களுடைய சொந்த பந்தங்களில் எத்தனையோ ஏழை குமர்கள் திருமணம் முடிக்காமல் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற காட்சியை பார்த்தும் கேட்டும் கூட கல்வி ஈவிரக்கம் இல்லாமல் தன் குழந்தைக்கு மட்டும் படோபடமாக திருமணம் முடிக்கிறார் என்று சொன்னால், இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு அரசியல்வாதி, செல்வமுடையவர், பல காலேஜுக்கு சொந்தக்காரர், தன்னுடைய பணத்தை எல்லாம் திருமணத்தினுடைய பணத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் நாம் உண்மையில் அவர்களை பாராட்ட வேண்டும், துவா செய்ய வேண்டும். அருமையான மூமின்களே, சமீபத்தில் நம்முடைய மகல்லாவை சார்ந்த ஒரு திருமணம் தான். ஒரு திருமணத்துக்கு போகிற, கிட்டத்தட்ட திருமணம் நடக்கக்கூடிய நேரம் 1 மணி. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வெறும் 10 பத்து நபர்கள் தான். திருமணத்தில் ஆம்பளை பொம்பளை எல்லாம் மொத்தம் 10 பேர் தான். அந்த மண்டபத்துக்கு செலவு மட்டும் 2.5 லட்சம் ரூபா. 2.5 லட்சம் ரூபா செலவு பண்ணி மண்டபத்தில் வெறும் 10 பேர் இருக்கிறாங்கன்னா இந்த ரெண்டு கல்யாணத்தை பள்ளிவாசல்ல வீட்டில் விருந்து கொடுத்துட்டு இந்த 2.5 லட்சம் ரூபாவை ஒரு ஏழை எளிய பெண்ணுக்கு கொடுத்திருந்தால் அவர்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு உங்களை வாழ்த்திருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, அவன் அந்த மண்டபம் பிடிச்சான், நான் இந்த மண்டபம் பிடிக்கிறேன் அப்படின்னு கெத்த காமிக்கிறதுக்காக காசு பணத்தை பெரிதாக நினைக்காமல் இன்றைக்கு செலவினங்களை அள்ளி வீசக்கூடிய ஒரு அவலக்காட்சியை பார்க்கிற பொழுது கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஏழை எளிய மக்கள் எத்தனை பேர்கள் திருமணம் முடிப்பதற்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் கடன் கேட்டாலும் கூட கொடுப்பதற்கு ஆட்கள் மறுத்து இன்றைக்கு பெண்கள் எல்லாம் தன்னுடைய வெக்கத்தை வெளியே சொல்ல முடியாமல் உள்ளே அடைகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் திருமணம் முடிக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். செலவினங்களை எந்த அளவுக்கு நாம் முடிந்த வரைக்கும் குறைக்க முடியுமோ அதை குறைத்தால் தான் அந்த திருமணம் நல்ல திருமணம், அதில் தான் பரக்கத்து என்று சொன்னார்கள். பல பேர் பார்க்கிறோம், புடவை புடவை திருமணம் முடிச்சிருவோம். பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாரத்தை தலாக்கு நிற்கிறான். என்ன அப்படின்னா, கந்திஷ்டி, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதும்பா. வந்தவங்களாம் பார்த்தா ஆஹா ஓஹோ அப்படி இப்படிம்பா. கடைசியில் பார்த்தா வாழ்றது ஒரு 2 வாரம் அல்ல 2 மாசம் வாழ்றது ரொம்ப ரிஸ்கான வாழ்க்கையாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. அதிலும் மோசம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எல்லாம் ட்ரெண்டு மாறிட்டே வருது. மாப்பிள்ளை கார்ல கொண்டு வந்து மண்டபத்து வாசல் இறக்குவாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. மாப்பிள்ளைங்க இன்னைக்கு மண்டபத்துக்குள்ளேயே புல்லட்டில் வலம் வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, திருமணம் என்கிற பேரிலே பெண்கள் நடனமாடக்கூடிய ஒரு அவலம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எதற்கு சொல்ல என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் திருமணத்துக்கும் விபச்சாரத்துக்கும் என்ன வித்தியாசம் சொல்லி கொடுத்தாங்கன்னா, விபச்சாரம் யாருக்கும் தெரியாம ஒரு அறையில் பயந்து பயந்து இன்பம் கொள்வது விபச்சாரம். திருமணம் என்பது 2 சாட்சிகளை வைத்து சபையோர் முன்னிலையில் இன்னாருக்கு இன்னார் மகளை திருமணம் முடித்து கொடுக்கிறேன் என்று மகரை கொடுத்து திருமணம் முடிக்கிறதுக்கு பிறகு ஹலாலான திருமணம். ஆனா இந்த ரெண்டு தான் வித்தியாசமே தவிர வேற வித்தியாசம் இல்லை. ஆனால் இன்றைக்கு திருமணம் என்கிற பேரில் கோடிக்கணக்காக எந்த அளவுக்கு அப்படின்னா, வெளிநாட்டிலிருந்து அழகிகளை இறக்கி அரைகுறை ஆடையோடு நிப்பாட்ட வைத்து பெரும் பெரும் ஆட்கள் வருகிற பொழுது அவர்களை வரவேற்பதற்கு நிப்பாட்டக்கூடிய ஒரு கேவலமான சமூகமாக இந்த சமூகம் போகிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றணும். இப்படி போச்சு அப்படின்னா ஏழை குமருடைய கண்ணீர்கள் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கப்பட்டவனை பாதிக்கும், அது சாகடிக்கும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே அருமையான மக்களே, திருமணத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, திருமணத்தில் எந்த திருமணத்தில் செலவு கம்மியாக இருக்கிறதோ அதுவே சிறந்தது என்று சொன்னார்கள். அதுக்காக இன்னும் சில பேர் இருக்கான், சம்சாட்டி திருமணம் சொல்லி வச்சிருக்கிறான். அந்த திருமணமும் கூட மக்களை ஏமாத்துறதுக்கு சாயங்காலம் 5 மணிக்கு கூட்டு போய் ஒரு டீயும் சம்சாவும் கொடுக்குறது என்னன்னா ரசூலுல்லாஹ் வந்து லேசா நடத்துனாங்க. இதுவும் பொய். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி பார்க்கறாங்க, பார்த்தா ஒரு வேட்டியில மஞ்சள் கரைப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, திருமணம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த ஊர் பழக்கம் என்ன அப்படின்னா, அந்த காலத்து திருமணத்துடைய அடையாளம் மஞ்சள் தேய்க்கக்கூடிய பழக்கம் உண்டு. இப்போ அவர் வேட்டியில மஞ்சள் கலர் இருந்த உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, திருமணம் முடிஞ்சிருச்சான்னு கேட்கிறாங்க. ஆமாம் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நீ வயசு பிள்ளை கட்டினியா அல்லது திருமணம் முடித்த சையபாவை முடித்தியான்னு கேட்கிறாங்க. அந்த சஹாபி சொல்றாரு, யார் ரசூலுல்லாஹ், விதவை பொண்ணை நான் திருமணம் முடித்தேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஏன் ஒரு வயசு பொண்ணை திருமணம் முடிச்சிருக்க கூடாதா? ஹல்லா துலாய்புஹா துலாய்புக, அப்படி சின்ன பிள்ளை திருமணம் முடிச்சிருந்தா அப்படின்னா நீ அவளோடு விளையாண்டு இருக்கலாம், அவ உன்ட்ட சந்தோஷமா இருந்திருப்பாள, திருமணம் முடிச்ச பெண்ணை போய் நீ முடிச்சிருக்கிய அப்படின்னு சொன்ன அந்த சஹாபி சொன்னாங்க, என் தந்தை பல குழந்தைகளை விட்டு மூத்தாகி விட்டார், அவரை பராமரிப்பதற்கு ஒரு விதவையா இருந்தாலும் சரியான முறையில் இருக்கும் சொல்லி நான் திருமணம் முடித்துக் கொண்டேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, விருந்து போடுங்க, விருந்துல ஆர்டர் செய்யுங்க, விருந்து போடுங்கன்னு இருக்கிறாங்க. விருந்து போடுறது சுன்னத்துன்னு ஒரு ஹதீஸ்ல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது சாயங்காலம் 5 மணிக்கு கூப்பிட்டு சம்சாவும் டீயும் கொடுத்து ஏமாத்துறேன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதனால இந்த சம்சா டிவி, சம்சா டீ கல்யாணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சம்சா டீ கல்யாணம் வழங்கிக்க வேண்டியது வஹாபி கல்யாணம். ஏன்னா இவன் தான் ஏமாத்துவான், வேற யாரும் ஏமாற்ற மாட்டான். நாங்க வரட்சணை வாங்குறது இல்லம்மா, ஆனால் பின்னால பார்த்தா பெரிய குப்பை பிடிப்பார், காசு இருக்கா, BMW car வாங்கி தருவாரா, எல்லாம் பேசியிருப்பார். ஆனால் வெளியே பார்த்தா டீ சம்சா கல்யாணம் அப்படிம்பார். இந்த டீ சம்சா கல்யாணம்னாவே இது வஹாபி கல்யாணம் தான். சுன்னத் ஜமாத் கல்யாணம் அப்படின்னா 40 பேரை கூப்பிட்டு ஒரு 400 பேரை கூப்பிட்டு ஹஜரத்தை வச்சு ஈஜாபு கபூல் சொல்லி கொடுத்து குத்துபா ஓதி திருமணம் முடிப்பாங்க. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் எப்படிங்க, பொண்ணுடைய அப்பா எந்திக்கிறார், மாப்பிள்ளை எந்திக்கிறான், என் பொண்ணை உன்னை திருமணம் முடிச்சு கொடுத்தேன் அப்படிங்க. அவர் உடனே ஏத்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாம் சொன்ன பிரகாரம் லேசான ஒரு திருமணம் முடிச்சிட்டோம் அப்படின்னு மக்களும் அவருக்கு பாராட்டு, திருமணமே கூடாம போயிடும். அல்லாஹ் காப்பாற்றும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நமக்குன்னு ஒரு மரபு இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு காலத்திலிருந்து இன்று வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எதை நமக்கு வழிகாட்டி தந்தார்களோ அதன்படி சுன்னத்தான முறையில் திருமணம் முடிக்கிறது சுன்னத்தை தவிர, என் பொண்ணை உனக்கு நான் கட்டி கொடுத்துட்டேன், நான் கட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறது இதுக்கு பேர் திருமணம் இல்லை, கூட்டி கொடுக்கிறது. இதுக்கு பேரு கூட்டி கொடுக்கிறது. அதனால ஈஜாப் கபூல் வேணும், 2 சாட்சிகள் வேணும், இதுவெல்லாம் இருந்து திருமணம் முடிப்பதுதான் திருமணமே தவிர இது அல்லாத திருமணம் நல்ல திருமணம் அல்ல என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அருமையான மக்களே, திருமணத்தை முடித்து கொடுப்பவர்கள் அது ஆண் வீட்டு சார்பாக இருந்தாலும் சரி, பெண் வீட்டு சார்பாக இருந்தாலும் சரி, முடிந்த வரைக்கும் செலவினங்களை குறைக்க வேண்டும். அந்த செலவினங்களை குறைத்து அக்கம் பக்கத்தில் எத்தனையோ ஏழை குமர்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். 40 வயசாகி 42 வயசாகி திருமணம் முடிக்காத ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நல்லோர்களாக வாழக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.